தான்.
ஆ.
இதுல வேற அங்கேருந்து பழனி வந்து சொல்றாங்க, எந்த பொம்பளை பிள்ளையுமே அவங்க அப்பா அம்மா வந்து முதியோர் இல்லத்துக்கு தள்ளாது, அது போற வீட்டுல தான் தள்ளும். நான் என்ன கேக்குறேன், கல்யாணம் பண்ணி உங்க வீட்டுக்கு வரமுலங்க, உங்க மேல அன்பு பண்பு பாசல, தண்ணி அடிக்காதீங்க, வயிறனா வெந்து போயிடும்னு சொல்றோம், கேக்குறீங்களா நீங்க?
ஆ. ஆ. கேட்கல,
தன் தம் அடிக்காதீங்க, கிட்ட வந்தாலே நாரி தொலைதுன்னு சொல்றோம், கேக்குறீங்களா நீங்க?
கேட்கல,
கண்ட பசங்களோட சேர்ந்து வெட்டியா பதினோரு மணி வரைக்கும் பாலக்கடையில உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு சீக்கிரமே வீட்டுக்கு வந்து தொலைன்னு சொல்றோம், கேக்குறாங்களாங்க அவங்க?
கேட்கல.
இதெல்லாம் மட்டும் கேட்க மாட்டீங்களே. உங்க அப்பா அம்மா கூட போய் முதியோர் இல்லத்துல விடுவோம்னு சொன்னா மட்டும் ஏன் மண்டையை மட்டும் ஆட்டிட்டு வரீங்க மூணு பேரும்?
சரியான கேள்வி. இந்த கேட்ட இந்த கேஸ் ஹைகோர்ட்ல போனா கூட ஜெயிக்கும்.
ஜெயிக்கும்.
இந்த அம்மா என்ன சொல்லுது? தண்ணி அடிக்காதங்கிறோம் கேட்க மாட்டேங்கிறேன், சிகரெட் குடிக்காதங்கிறோம் கேட்க மாட்டேங்கிறேன், அவன் கூட ஊர் சொத்தாதங்கிறோம் கேட்க மாட்டேங்கிறான்.
ம் ம் ம்
இதையெல்லாம் கேட்காத நீ உங்க அப்பா அம்மாவை கொண்டு போய் முதியோர் இல்லத்துல விடுனா எப்படி கேட்பேன் தானே கேட்கிறேன்.
ஆ
தண்ணி அடிக்காத நீ எங்கே நின்று சொல்ற? வீட்டு வாசல்ல நின்று சொல்ற.
ஆமா.
சிகரெட் அடிக்காத நீ எங்கே நின்று சொல்ற? வீட்டு வாசல்ல நின்று சொல்ற.
ம்
அவன் கூட சுத்தாத நீ எங்கே நின்று சொல்ற? வீட்டு வாசல் நின்று சொல்ற.
ஆமா.
உங்க அப்பா அம்மா விட்டுட்டு வா தனி கொடுத்தல் போகணும் எங்கே நின்று சொல்ற? நைட்டு பத்தரை மணிக்கு பெட்ரூம்ல நின்றுக்கிட்டு சொல்றேன். நான் என்ன கதவை உடச்சுக்கிட்டா வெளியில ஓடியார முடியும்? சொல்ற இடத்த பொறுத்து தான் பொருள் மாறும்.
வர வேண்டியதானங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அம்மா எங்களை எப்படி பாத்துக்கிட்டாங்க, எப்படி பாத்துக்கிட்டாங்க, எப்படி பாத்துக்கிட்டாங்க. டவுசரோட ரோட்ல விட்டு உங்க அம்மா உங்களை அடிச்சிச்சு. கல்யாணத்துக்கு போற நாங்க ரோட்ல விட்டுட்டு அடிக்கிறோம்? எவ்வளவு சண்டை இருந்தாலும் நாலு செவுத்துக்குள்ள விட்டுட்டு தானே அடிக்கிறோம்.
அது உண்மையா?
கண்ணியத்தை பாதுகாக்கிறோமா இல்லையாங்க?
ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, புருஷன்ல நாலு வகையான புருஷன் இருக்கேன்.
நாலு வகையா?
நாலு வகையான புருஷன் இருக்கேன், தெரிஞ்சுக்கங்க.
யாரு நீங்க?
நம்ம ஆவணியூர்ல சொல்லிட்டு போறேன்.
நாலு பேருமா?
இந்த நாலு புருஷன் என்ன சொல்லாத நீ. நாலு வகையான புருஷன் இருக்கேன். முத புருஷன், சி முத வகையான புருஷன் மனிதன்.
மொத
ரெண்டாவது வகையான புருஷன் ஞானி.
ஆஹா,
மூணாவது வகையான புருஷன் மாமனிதன். நாலாவது வகையான புருஷன் கடவுள். இப்போ நான் சொல்கிறேன், அது இருந்தால் கைதட்டுங்க.
என்னது
யார் அந்த கேரக்டர்னு பார்த்துங்க. மனிதன் யார் தெரியுமா? பொண்டாட்டி வீட்டுக்குள்ளே வச்சு மான கேடா கலட்டு கலட்டுன்னு கலட்டும் போது எதை பற்றியுமே சிந்திக்காமல் மிச்சர் தின்னுட்டு உட்காந்துருப்பேன் பாரு. இவன் தான் மனிதன்.
நாட்டாமைப்பட முடியாது.
இருக்காங்க மனுஷன். ஞானி யார் தெரியுமா?
ம்
பொண்டாட்டி வீட்டில் வச்சு குத்து குத்துன்னு குத்தி குமுறி திட்டு திட்டுன்னு மண்ணவாரி தூத்தும் போது சன்னலை பூரா சாத்திட்டு சி டிவி சவுண்டை கூட்டி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கான் பாரு. இவன் தான் ஞானி.
ஞானி
ஞானி இருக்காங்க, சிரிக்கிறாங்கல்ல, குளிரில் கைதட்ட முடியாது, எடுத்தா குளிருது.
ஆஹா இருக்காங்க.
மாமனிதன் யார் தெரியுமா?
விஜய் சேதுபதியோ?
பொண்டாட்டி மானக்கேடா மண்ணுத்தனமாக திட்டும்போது கூட எதை பற்றியும் கவலைப்படாம செல்ஃபோனை எடுத்து யூடியூப்பை ஓப்பன் பண்ணி மகராசன் பட்டிமன்றத்தை பார்க்குறேன் பாருங்க.
இவன் தான் மாமனிதன்.
தட்டுறாங்க.
பார்க்கும்போது அவ திட்டுவா, நீனும் விளங்க மாட்டே அவனும் விளங்க மாட்டேன், எனக்கும் சேர்த்து திட்டு வாங்கி கொடுக்குறான் பாரு.
இப்ப தட்டுறாங்க நிறைய பேர்.
இவன் தான் மாமனிதன்.
Fourth category யாருன்னு?
கடவுள் யார் தெரியுமா? பொண்டாட்டி மானக்கேடா திட்டும்போது அயன் பண்ண சட்டையை எடுத்து நீட்டாக மாட்டிக்கிட்டு பைக் எடுத்துக்கிட்டு எதுவுமே தெரியாம கடையில் போய் டீ குடிக்கிறான் பாரு. இவன் தான் கடவுள்.
நிறைய கடவுள் இருக்காங்க.
நான் கடவுள், நீங்கள் கடவுளா?
நீங்க
இப்படி இருந்தா தான் மனுஷன் போலப்ப ஓட்ட வேண்டியது. திருப்பி பேசணும்னா மானக்கேடா திட்டுறாள்.
அப்படி சொல்லாதீங்கண்ணே. கல்யாணத்துக்கு பிறகு, அதாவது வள்ளுவரே சொல்லுவார்ல, குழலிலிருந்து யாழிலிருந்து எனவே தம்மக்கள் மழலை சொல் கேளாது. பெரிய செல்வமே பாருங்க அந்த குழந்தை செல்வம் தானே. அது கல்யாணத்துக்கு முன்னாடி உங்களுக்கு கிடைச்சிச்சா? கல்யாணம் பண்ண பிறகு மனைவிங்கிற ஒரு உறவு வந்த பிறகு தானே அந்த குழந்தை செல்வமே உங்களுக்கு கிடைச்சிச்சு. அதுல கூட அந்த புள்ள அழுகட்டுமே, எல்லா புருஷனும் பாருங்க அந்த குழந்தை அழுதாக்கா புள்ளைய தூக்கிட்டு ஓரமா போ, புள்ளைய தூக்கிட்டு ஓரமா போ, நீ அன்னைக்கு ஓரமா போயிருந்தா எங்களுக்கே அந்த பிரச்சனை.
சரியான கேள்விடா. எப்படி கேட்குது பாடுறாவ? நீ தாமா நெசப்ப புள்ளையாளு. புள்ள அழுதுச்சுன்னா புள்ளைய தூக்கிட்டு ஓரமா போ ஓரமா போன்னு கேட்குறிய. நீ அன்னைக்கு ஓரமா இருந்தா அந்த புள்ள வந்திருக்க மாட்டான்னு கேட்குதே. உன் புருஷன்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி இங்கே வந்து கேட்டுக்கிட்டு இருக்க. நீ நீ கேட்க வேண்டியதா இங்கே இங்கே வந்து நம்ம நம்மகிட்ட கேட்குதே, என்ன நியாயத்தில் இருக்க?
அவர் மட்டும் அவங்க பொண்டாட்டி இது
அடுத்த புருஷன் வந்து கேட்டுக்கிட்டு இருக்க.
அண்ணன் மட்டும் அடுத்தவங்க பொண்டாட்டி திட்டுது.
டா அவன் பொண்டாட்டி தான் அவன் திட்டினேன். என்னைக்குமே அடுத்த பொண்டாட்டி இவன் மஞ்சள் திட்ட மாட்டேன். ஒரு ஊரில் திட்டினேன், அங்கே வந்து விழுந்துச்சு. அதோட இன்னைக்கு அவன் பொண்டாட்டி தெரிஞ்சு.
இதுல வேற எங்க அண்ணன் வந்து அவங்க அம்மா வந்து தோசை வேணுமா வேணுமா வேணுமாம்பாங்களாம், பொண்டாட்டி வந்து போதுமா போதுமா போதுமான்னுச்சான். நாங்க போதுமா போதுமான்னு தொப்பை இது பண்ணி போட்டதா இவ்வளவு பெரிய தொப்பை வந்திருக்கோம் உங்களுக்கு.
இது எல்லாம் எங்களுடைய ஹோட்டல் வளர்ப்பு.
ஒன்னா வளர்ப்பு, ஹோட்டல் வளர்ப்பு.
ஹோட்டல் வளர்ப்பு.
அண்ணா நான் என்ன கேட்கிறேன், அதாவது உண்மையிலேயே சொல்லணும்னா பெண்கள் எல்லாருக்குமே கல்யாணத்தப்போ ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ண்ணே. எங்களுக்கு வர புருஷன்லாம் அந்த ஒரு பௌர்ணமி நிலா மாதிரி ஒரு புருஷன் வரமாட்டாரோ நாங்க எதிர்பார்ப்போம். அது என்னமோ எங்க பழனி என்ன மாதிரி பதிமூணு அமாவாசையை கரைச்சி ஊத்துன கடல்லே வந்து வாக்கியம். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா சிறகடிக்க ஆசையில வர முத்து மாதிரி வரமாட்டாரா, மீனா மாதிரி வச்சு தாங்க மாட்டாரா நாங்க எதிர்பார்ப்போம். அது என்னமோ கிறகம் பாருங்க, அதுல வர மனோஜ் மாதிரி அம்மா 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 அம்மானே திரியும். ஆனா அம்மா அம்மான்னு கல்யாணத்துக்கு முன்னாடி திரிஞ்ச உங்களை கூட மாலா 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 மாலான்னு கல்யாணத்துக்கு கூட நாங்க திரிய வைக்கிறோமா இல்லையா? அன்பா பாத்துக்கிறோமா இல்லையாங்க? இதுல வேற பெண்கள் எல்லாம் டிவி பாக்குறாங்க, டிவி பாக்குறாங்க, சீரியல் பாக்குறாங்க. ஏன் நாங்க டிவி பாக்குறோம்?
ஏன் டிவியை பார்க்க?
எதுக்கு நாங்க சீரியல் பாக்குறோம்? மாசம் மாசம் கேபிளுக்காக ஏன் புருஷன் கொடுக்குற காசு வீணா போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க சீரியல் பாக்குறோம். இதுல என்னங்க தப்பு இருக்கு?
Correct correct. புருஷன் கட்டுற வேஸ்ட் காசு வேஸ்டா போகுதுன்னு நீ பொழுதுக்கு நாடகம் பார்க்குற.
ம் ம்
புருஷன் காசு வேஸ்டா போகுதுன்னு பொழுதுக்கு நாடகம் பார்க்குறியே.
ம்
நீ நாடகம் பார்த்து விட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா கரண்ட் பில்லு வருகிறது, அதை எவன் கட்ட? உன் புருஷன் தானே கட்டணும்.
கட்டட்டும்.
அதை நீ ஆஃப் பண்ணி வச்சிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா?
பொண்டாட்டிக்காக ஆயிரத்தி ஐநூறு ஓவா கூட கட்ட மாட்டீங்களா நீங்க? அப்புறம் எதுக்கு பொண்டாட்டியை கட்டுனீங்க நீங்க?
நல்லா கேளுங்க, மான கடா கேளுங்க, மண்ணை வாரி தூத்துற வரைக்கும் கேளுங்க.
ஆனா ஆயிரம் தான் நீங்க இப்படி பொண்டாட்டிங்க குறை பேசினா கூட பெண்கள் எப்படி தெரியுமாங்க, கட்டின புருஷனை பெத்த அப்பா அம்மா கிட்ட கூட நாங்க விட்டு கொடுக்க மாட்டோங்க.
கரெக்ட்.
வெளியில கூட நாங்க எவ்வளவு பெருமையா சொல்லுவோம் தெரியுமா? என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனாரு போல பவரு, என்னுடைய மச்சான் கல்யாணத்துக்கு பிறகு பொண்டாட்டி வேணும். நான் என்ன கேக்குறேன், எப்ப பார்த்தாலும் எங்களை குறை சொல்றீங்கல்ல, நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு பொண்ணு அம்மாவா இருந்தா உங்களுக்கு பிடிக்குது, அக்கா தங்கச்சியா இருந்தா உங்களுக்கு பிடிக்குது, தோழியா இருந்தா உங்களுக்கு பிடிக்குது, கொழுந்தியாவா இருந்தா உங்களுக்கு பிடிக்குது, கலத வேலைக்காரியா இருந்தா கூட உங்களுக்கு பிடிக்குது. அதனால பொண்டாட்டியா இருந்தா மட்டும் கசக்குது.
அது என்ன காரணமோ?
ஏன்?
ஆ கரெக்ட். இந்த புண்ணிய புருஷன் நீ. அவன் பொண்டாட்டி தான் பிடிக்க மாட்டேங்குதே ஒழிய அப்படி சொல்லுது. அண்ணே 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 பேராசிரியர் நல்லா பேசணும். நம்ம டீமுக்கு வந்துட்டு அப்படி ஆக்கி விட்டுருவேன் எப்படி அலை.
அண்ணே நான் என்ன கேக்குறேன், அதாவது பெண்கள் அதிகபட்சம் நாங்க என்ன கேக்குறோம் புருஷன்ட்ட, கூட மாட வீட்டுல இருக்கப்ப எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன், காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வீட்டுல நாங்க மாடா உழைக்கிறோம்ல, ஒரு நாள் நீங்க வீட்டுல இருக்கப்ப இப்ப ரேஷன் கடையெல்லாம் பாத்தீங்கன்னா பொம்பளைங்க கூட்டம் அதிகமா இருக்கும், ஆம்பளையாள் கூட்டம் கம்மியா தான் இருக்கும். ஒரு நாள் அந்த பைய எடுத்துட்டு போய் ஒரு அரிசி பருப்பு வாங்கிட்டு வந்து கொடுத்தா என்ன?
சரி சரி, சரியான கேள்வி. அங்க ரேஷன் கடையில பொம்பளை ஆள் கூட்டு கூட்டம் இருக்கு, பொம்பளை ஆள் லைன்ல நிறைய நிக்குது, ஆம்பளை கூட்டமே இல்ல.
ஆமா.
ஒரு நாளைக்கு போய் இந்த ரேஷன் கடையில இதெல்லாம் வாங்கிட்டு வந்து தந்தா நான் கேக்குறீங்க ஒயின் ஷாப்ல ஆம்பளை ஆள் கூட்டமா நிக்கிறேன், அது பொம்பளை ஆள் ஃப்ரீயா தான் இருக்கு, நீ போய் வாங்கிட்டு வந்து என்னைக்காது?
என்ன?
இதுக்கு போக சொல்லியா அதுக்கு போக சொல்லியா என்னைக்காது? ஆ அதை நான் பேச மாட்டேன், அரசியல்ல மாட்டிக்கிறேன்.
அப்படி கிடையாது. ஆனா நீங்க எவ்வளவு தான் அப்படி சொல்லுங்க.
நீங்க எவ்வளவு விமர்சையா கொடுக்குறீங்க? ஒண்ணும் இல்ல சார், என் பொண்டாட்டி வெண்டிக்காய் வாங்கிட்டு வர சொன்னான்.
சரி,
வெண்டிக்காய் வாங்கிட்டு வந்து அவ சொல்றா, இந்த முனியை ஒடிச்சு ஒடிச்சு பார்த்து வாங்கிட்டு வான்னு. ஒடிச்சா கடைக்காரன் கையை ஒடிப்பேங்கிறேன், ஒடிக்காம வாங்கிட்டு வந்தா இவ கையை ஒடிப்பேங்கிறான். இப்போ நான் என்ன பண்றேன் தெரியுமா? காக்குள்ள வெண்டிக்காய் வாங்கணும்னா முக்கா கிலோ வெண்டிக்காய் கடையில வாங்கி எங்க ஊர் மணிக்கூண்டில் உட்காந்து எல்லாத்தையும் உடச்சி போட்டு போட்டு காக்குலோ மட்டும் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன் மூணு மாசமா. இப்போ பார்க்குறேன் எனக்கு முன்னாடி லைன்ல ஒரு குரூப் நின்று ஒடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மிச்ச வெண்டைக்காயை போடாம ஒருத்தன் நறுக்கி வத்த போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க. மகா சுந்தர்னு பேரு. அவன் வத்தல் வியாபாரம் மிளகும்.
ஆனா நீங்க தான் சார் இப்படி பேசுவீங்க. உண்மையிலே எனக்கெல்லாம் என் புருஷன் மேல எம்புட்டு பாசம் தெரியுமா? உண்மையாவே எல்லாருமே வந்து உட்காந்துமே வந்து பட்டிமன்றத்தை கவனிச்சுக்கிட்டு இருந்தீங்கல்ல, நான் அந்த பத்திரகாளியம்மன்ட்டு என் புருஷனுக்காக வரம் கேட்டேன்.
என்ன வரம் கேட்டேன்?
ஒரே ஒரு வரம் தான் கேட்டேன்.
என்ன வரம்
அம்மா பத்திரகாளியம்மா தாயே, என் புருஷன் எப்போது என் கூடவே இருக்கணும், என் புருஷன் எப்போது என் கூடவே இருக்கணும். வேற ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்தா உன் கூடவே கூப்பிட்டுக்க.
நல்ல எண்ணம்.
ஏன் ஏன் பாக்குற?
ரைட், சரியான கேள்விமா.
எதுக்குன்னு கேக்குறேன். வீட்டுல பொண்டாட்டி நாங்க இருக்கோம்ல, எப்ப பாரு பொண்டாட்டி வந்தாலும் குடும்பம் சரியில்லை, பொண்டாட்டி வந்தாலும் குடும்பம் சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா உண்மையிலேயே சொல்றேன், என் புருஷன் மேல எனக்கெல்லாம் அவ்வளவு அக்கறை இருக்கு, அவ்வளவு பாசம் இருக்கு.
அப்படி
நாலு நாள் ஆச்சு வீட்டை விட்டு வெளியில வந்து, என் புருஷன் வீட்டுல தனியா இருக்கான்னு என் தங்கச்சியை தொடக்கி வச்சுட்டு தானே வந்திருக்கேன்.
ரைட்டா, சூப்பர். நீ இப்ப ஒரு மாதம் சென்று வான்னு சொல்லி போன் பண்ணி
பொறுமையா பட்டிமன்றம் முடிச்சுட்டு வான்னாரு.
சொல்லுவான்.
வந்து இறங்கிட்டு கூட நீ படுக்க படக்குன்னு தனியா நடந்து வந்துடாத, போன் பண்ணிட்டு வா, நான் வந்து கூட்டு போறேன்னாரு. என் மேல அம்புட்டு பாசம்.
உன் மேல பாசத்துல போன் பண்ணிட்டு வர சொல்லல, உன் தங்கச்சி மேல பாசத்துல அவன் போன் பண்ணிட்டு வர சொல்லியிருக்கான்.
சிரிக்கிறாங்க.
நல்ல ஐடியாடா. சிவபூஜையில் கரடி இல்லை, இது யாரை துணைக்கி வச்சுட்டு வந்திருக்கு பார்.
ஏன் தங்கச்சிய
உன் தங்கச்சியை தான் துணைக்கி வச்சுட்டு வந்திருக்க.
பத்திரமா பார்த்துப்பால.
பார்த்துருப்பாரு பார்த்துருப்பாரு பார்த்துருப்பார், பத்திரமா பார்த்துக்கறட்டும். இதே இதே செய்யின்னு சொல்லியிருப்பாரு.
அப்படியா? ஆமா
ம் ஆ
ஆமாண்ணே, நீ மாமா தனியா விட்டுட்டு போனா நீ பயப்படாத தங்கம், தங்கச்சி கூடவே இருக்கட்டும், ரெண்டு பேரும் துணையா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கோன்னு சொன்னாருண்ணே.
ஆ ஆ ஆ
வேற எந்த பொண்ணையும் பாத்துட கூடாதுல்ல.
ஆத்தாடி ஆத்தாடி, இதான் நல்லது. நல்ல எண்ணம் படைச்ச புள்ளடா.
உண்மையிலே என் தங்கச்சி கூட நான் நம்ப மாட்டேன். என் தங்கச்சி நான் சொல்லியிருக்கேன், மாமாவுடைய சிக்னலும் உன்னுடைய சிக்னலும் ஒரே இடத்துல இருக்கணும்.
ஆ
நான் அடிக்கடி லொக்கேஷன் செக் பண்ணுவேன், மாமாவை எங்கேயும் போக விடாம பாத்துக்கன்னா. இப்ப கூட செக் பண்ண ரெண்டு பேர் லொக்கேஷனும் ஒரே இடத்துல தான் இருக்கு.
அவன் எப்படி போவான்?
ஏன்
நல்ல ஐடியா தான்.
பத்திரமா பாத்துக்கிறான்ல.
நல்ல உன் ஐடியா நல்ல ஐடியா தான். நீ ஏன்டா சிரிக்கிற?
ஏன்
கொழுந்தியா இருந்து என்ன பண்ண? நீ தான் பயிர்க்கிட்டு தானே இங்கே வந்துட்டியடா. நானும் நீனும் தாண்டா சேர்ந்து வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருந்துக்கிட்டு இருக்கேன். நம்ம இப்படியே வாழ்வோம்டா. ஆ நீ பேசுமா.
ஆனா ஆயிரம் தான் சொல்லுங்களேன், அந்த கணவன் மேல உள்ள அந்த பாசம் எப்படி தெரியுமாங்க இருக்கும்? கல்யாணத்துக்கு பிறகு ஒரு குயில தூது விட்டு எங்க பாசத்தை சொல்லுவாங்க நாங்க.
ஆஹா,
அத்தை மகள் கொண்டாட பித்து மனம் திண்டாட அன்பையே நினைந்து சுமப்பே. புத்தம் புது பெண்ணாகி மெத்தை சுகம் உண்டாகி.
குரல்மா உங்களுக்கு அருமையான குரல்.
இந்த சந்தோஷம். நன்றி.
பேசுறது ஒரு குரல், பாடுறது ஒரு குரல்.
அதே குரலை பாடினா இருமல் வந்துருதுன்னு
இனிமே தப்புன்னு எச்சி தூக்கிட்டு போண்டியானே.
மயக்கு பாவம். உண்மையிலேயே எப்ப தெரியுமா அந்த கல்யாண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்? மனைவி என்ன செஞ்சாலும் பாராட்டணும், மனைவி என்ன செஞ்சாலும் வர்ணிக்கணும். மனைவியை ஒவ்வொரு நாள் லவ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னாலே அந்த வாழ்க்கை சந்தோஷமா இருக்குண்ணே. இப்ப ஒண்ணும் இல்ல, அதாவது பொதுவாவே ஆம்பளைங்க தனியா போனாதானே போலீஸ் பிடிப்பாங்க, மனைவியோட போனா போலீஸ் பிடிக்க மாட்டாங்கல்ல, பிடிக்க மாட்டாங்க.
ஆமா, பிடிக்க மாட்டாங்க, பிடிக்க மாட்டாங்க.
ஆனாலும் பாருங்க, நானும் என் வீட்டுக்காரரும் முந்தா நாள் பைக்ல வரோம், போலீஸ்காரர் புடிச்சிட்டாரு.
ஏன்?
என் வீட்டுக்காரர் விடவே மாட்டேன்ட்டாரு. என்ன சார் இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிட்டு இருக்கீங்க, நாட்டுக்கு நீங்க பெரிய ஒரு தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சார், எப்படி நீங்க இந்த தப்பு பண்ணலாம்னு கேட்டாரு. நானும் கேட்டேன், ஏன் சார் என் புருஷனை பிடிச்சிங்க, என்ன சார் தப்பு பண்ணாரு அப்படின்னு. என்ன மேடம் நீங்க ஐம்பது கிலோ சந்தன கட்டையை வச்சு அவர் பைக்ல கொண்டு போயிட்டு இருக்காரு.
மரியாதை விட்டு போயிடும். என்ன சொன்னா?
சந்தனக்கட்டை, சாண்டல்வுட்டு எல்லாருக்கும் கண் நல்லா தெரியும்.
சாண்டில்வுட்.
இவ்வளவு ஒரு மோசமான சந்தனக்கட்டை இங்கே தான் பார்த்துருக்கேன்.
ப்ளூ ப்ளூ கலர் சந்தன கட்டை.
ஆ ம், ப்ளூ கலர் சந்தனக்கட்டை. ம்,
உண்மையிலேயே சொல்லணும்னா காரைக்காலில் பீச்சுக்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்துல தான் எங்க வீடு இருக்கு.
ஓஹோ.
கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் பாருங்க, நான் பீச்சுக்கு நல்லா நான் பாட்டுக்கு போவேன், சந்தோஷமா வருவேன். ஆனா கல்யாணம் பண்ணதுல இந்த வீட்டுக்காரர் பீச்சுக்கே கூட்டு போக மாட்டாரு.
ஏன்?
அப்படியே கூட்டு போனாலும் கடற்கரை மண்ணு வரைக்கும் கூட்டு போறாரு, தண்ணியில காலை நனைக்கவே விட மாட்டாரு.
ஐயோ, ஏன்?
நானும் கேட்டேன், எவம்மா எங்கே இதெல்லாமா வந்து காரைக்கால் பீச்ல குளிக்கிறாங்க, எவ்வளவு பெரிய பீச், எவ்வளவு அழகான பீச், எவ்வளவு சுத்தமான பீச், இப்ப பாருங்க கார்னிவல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, என்னையே ஒரு நாள் கூட அந்த கடல் தண்ணியில காலை நனைக்க விட மாட்டேங்க. நானும் கேட்டேன். மனுஷனுக்கு என் மேல பாசம் ஜாஸ்தின்னு கல்யாணம் பண்ணி அவ்வளோ ஹாப்பியா இருக்கிற என்னை கல்யாணம் பண்ணி என்ன திரும்ப சொன்னாரு, என்ன தந்த உங்க சுத்த கூறுவாரு தெரியாம இருக்க, பச்சை மண்ணா இருக்கியடி, நீ பாட்டுக்கு கடல் தண்ணியில போய் காலை வச்சு உன் கால் பட்ட நேரம் கடல் தண்ணி உப்பா இருக்கிறது பூரா இனிப்பா மாறிடுச்சுன்னா என்னடா பண்ணுவேன்?
என்ன சொன்னாரு? ம் ஆ ஆ ஆ டேய் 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 அடிச்சுக்கிறாத அடிச்சுக்கிறாத அடிச்சுக்கிறாத. டா ஏம்மா டே, எத்தனை மணிக்கு பீச்சு கூட்டிகிட்டு போனார்?
ஸ்வீட் பொண்டாட்டினே. ஒரு நாலு மணி இருக்கும்.
விடிய காலமா?
ஆமா.
விடிய காலம் நாலு மணிக்கு தானே?
ம்.
பிளாக்கில் வாங்கி அடிச்சிருந்துருக்கான்டா. அதான்டா உளறி இருந்திருக்கேன். நல்லா அதை கிடச்சிருக்காது போல். கடல் தண்ணிலாம் இனிப்பாக தெரிஞ்சிருக்கு. மிக்சிங் இல்லாமல் அதை போட்டு கடல் தண்ணி அடிச்சிருக்கான்.
காரைக்காலில் ஒரிஜினலாவே கிடைக்கும்.
நல்லா இனிப்புடா அவன். அருமையான.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
ஆ ஆ
இப்ப மேடையில இருந்து உட்காந்துருந்தேன்ல, மேடையில உட்காந்து பண்ணுங்க, வந்து உட்காந்தாலுமே என் புருஷன் எனக்கு வீடியோ கால் பண்ணாரு.
ஆ
ஏங்க நான் தான் மேடைக்கு வந்துட்டேன்னு சொல்லிட்டு தானே மேடை என்ன, அப்புறம் என்ன வீடியோ கால் பண்ணி வர நீங்க செக் பண்றீங்கன்னு நானும் கேட்டேன்.
ஆ ஆ
ஒண்ணு இல்லடா தங்கம், இன்னைக்கு தை அமாவாசையாமே, ஆனா பாரு நான் நிலாவை ரொம்ப மிஸ் பண்ணினேனா, அதான் வீடியோ கால் பண்ண உடனே உன் மூஞ்ச பார்த்தா பௌர்ணமி நிலா அமாவாசை அன்னைக்கு கூட தெரியுதுடா.
ஆ ஆ ஆ பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை. இப்படித்தான் அடிக்கிறோம்னு அன்னைக்கு கலட்டிக்கிட்டு ஊத்திருச்சு. இது தேவையாடா? நெத்தியில அடிச்சுக்கிட்டு கிடக்குறியா? இது தேவையாடா?
பாபா, நீ காசு கூட கொடுக்க வேண்டாம் பாபா. இந்த கன்றாவியெல்லாம் கேட்கறதுக்கு தான் அமாவாசை அன்னைக்கு நான் வந்து வாச்சேன்.
என் புருஷனுக்கு நான் நிலா
ஓம் புருஷனுக்கு நீ நீலா சந்தன கட்டை, வேற என்ன
ஸ்வீட் பொண்டாட்டி
சர்க்கரை இனிப்பு இவ்வளவு ஏன் உன்னை புகழுவான். கண்டிப்பா பாசம் இல்லை, நீ துணைக்கு விட்டுட்டு வந்தாள் அப்படி, அதனால எல்லாம் உன்னைய புகழ்ந்து தள்ளுவான்.
பாசம். அப்புறம் அப்படியெல்லாம் இல்ல, அண்ணன் கேட்டப்ப கூட எந்த ஆம்பளையுமே கை தூக்கல. ஆனா என் புருஷன் சொல்லுவாரு, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நீ மட்டும் தாண்டி எனக்கு பொண்டாட்டியா வரணும்னு சொல்லுவாரு.
கண்டிப்பா சொல்லுவான், சொல்லுவான்டா.
அவ்வளவு பாசம் என் மேல. அப்பயும் நீ பட்டிமன்ற பேச்சாளர் தான் பிறக்கணும்னு சொல்லியிருக்காரு.
பாசாங்க ஏன் பார்க்க சொல்ல மாட்டான்?
எனக்கு இந்த ஃபீல்டு பிடிக்கும்னு அவருக்கு தெரியும்ல.
அப்படி இல்லை, போகும்போது பத்தாயிரம் வாவா கொண்டே கொடுப்பா இல்ல, அதை குஷியில இருப்பான் அவன்.
அப்புறம் உண்மையிலேயே
உங்களுக்கான நேரம் இனி இரண்டு நிமிடம் இருக்கிறது.
பரவாயில்ல, அந்த புருஷன் மேல உள்ள அந்த பாசம் எப்படி தெரியுமா இருக்கும்? அந்த புருஷனுக்கு நாங்க அந்த நிலாவையே பரிசா கொடுப்போம் தெரியுமா?
மல்லு வேட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்சள் என்ன ஒட்டி இருக்கு. முத்தழகு தட்டி கொடுத்து முத்தம் கொடுக்க மஞ்சள் வந்து மார்கழி மாசம் பார்த்து.
அந்த பாட்டியை கூப்பிட்டு தான் தண்ணி கொண்டு வர சொல்றாரு, அந்த பாட்டியை கூப்பிட்டு தான் சாப்பாடு எடுத்துட்டு வர சொல்றாரு, அந்த பாட்டியை கூப்பிட்டு தான் வெத்தலை பாக்கு கேட்கிறாரு. அந்த பேரன் பாத்துக்கிட்டே இருக்கான். தாத்தார போய் கேட்கறான், ஏன் தாத்தா பாட்டிக்கு தான் உடம்பு முடியல இல்ல, ஏன் எங்கள்கிட்ட கேட்கலாம்ல, அதை நீ எப்ப பார்த்தாலும் உன் பொண்டாட்டியே தான் கொண்டு வந்து கொடுக்கணுமா உனக்கு அப்படின்னு அந்த தாத்தா ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க. தாத்தாவுக்கு சரியா கண்ணு புரியல, வயசாயிடுச்சுல, தாத்தாவுக்கு சரியா கண்ணு புரியலடா, காதும் சரியா கேட்கல, உன் பாட்டி கொண்டு வந்து கொடுக்கும் போது தான் அவ நல்லா தான் இருக்கா, நடமாட்டத்தோட தான் இருக்கான்னு எனக்கு ஒரு தைரியம் வரும் பாத்தியா, என் பொண்டாட்டி உசுரோட இருக்கும் போது நல்லா இருக்கும் போதுதானே எனக்கு அந்த தைரியமே வரும், அவ இல்ல அப்படின்னாக்கா நான் இருந்தும் நடப்பணமா தான் இருக்கணும்னு கடைசி காலத்துல ஒரு தாத்தா சொல்லுவாருன்னு சொன்னாக்கா, மனைவிங்கிற ஒரு ஜீவன் இருக்கிற வரைக்கும் தான் ஆண்கள் வேளா வேலைக்கு என்ன சாப்பிடலாம்னு யோசிக்கலாம். மனைவி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை சாப்பாடோ ஒருவேளை வர காப்பியோ நம்மளுக்கு யாருடா கொடுப்பான்னு சொல்லி நீங்க தொண்ணாந்துகிட்டு நிக்கணும்னு சொன்னாக்கா, நீங்க இன்பத்தில் இருக்கும் போது தன்னுடைய அங்கத்தை கொடுப்பாள், துன்பத்தில் இருக்கும் போது தாலி முதற்கொண்டு தங்கத்தை கூட கழட்டி கொடுப்பான்னு சொன்னாக்கா, புருஷன் உடம்பு முடியாம படுத்துட்டா கூட அந்த காளியாத்தட்ட போய் மண் சோறு சாப்பிடுற, தீ மிதிக்கிற, உனக்காக மடிப்பிச்சை எடுக்கிறேன்னு சொல்லி உங்களுக்காக தாய்க்கு பிறகு தாரம், தாரத்துக்கு பிறகு வீட்டின் ஓரம்னு சொல்லக்கூடிய அளவுல உங்களுக்காக எல்லாத்தையுமே மாத்திக்கிட்டு உங்களுக்காகவே வாழக்கூடிய ஒரு ஜீவன் யாருன்னு சொன்னாக்கா அவங்க தாங்க மனைவி. அப்படியாப்பட்ட மனைவி வந்த பிறகான ஒரு வாழ்க்கை தான் எல்லா ஆண்களுக்குமே மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையாகவும் இருக்கும், அதுதான் அர்த்தமான ஒரு வாழ்க்கையாகவும் இருக்கும். அதை தான் நீங்க தீர்ப்பாகவும் சொல்லுவீங்கன்னு சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாட்டி. ரொம்ப முறை நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. ப- ப- பணி கூடிக்கிட்டே இருக்கு. இப்பொழுது ரெண்டு பேர் பேச வேண்டியிருக்கு. அவங்க பத்து நிமிஷம், நான் அவங்க பத்து நிமிஷம், நான் மூணே நிமிஷத்துல தீர்ப்பு சொல்றேன். எல்லாரும் சேர்ந்தே போவோம்.